Bakthi Oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். உங்களுக்கு ஒரு முக்கியமான பதிவு. என்ன பதிவுன்னா, புதுசா வீடு வாங்கிட்டேங்க. இத்தனை நாள் குடியிருந்தேன், புதுசா வீடு வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போன இரண்டு மூன்று மாசத்துலதான் தெரியுது அந்த வீடு எனக்கு ஒத்து வரலன்னு. எப்படி தெரியும்? வண்டியில போறேன், தேவையே இல்லாத இடத்துல போய் வழுக்கி விழுந்து கால் அடிபட்டுருச்சு. கால் அடிபட்டு சராச்சு, அது ஒரு ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகி செலவாகி வந்து உட்காந்துட்டேன். அதுக்கு அடுத்தது எங்க வீட்டு பையங்க அப்படி பக்கத்து கடைக்கு போனாங்க, கல்லு தடுக்கி கீழே வந்து முட்டி அடிபட்டுச்சு. இதெல்லாம் அப்படியே கண்டினியூவா நடக்குது, கண்டினியூவா நடந்துட்டே இருக்கு. ஒரு பெரிய ஆக்சிடென்ட், கார்ல போனோம், ஊருக்கு போலான்னு போனோம், அப்படியே செம்ம ஆக்சிடென்ட். ஆனா யாருக்கும் ஒன்னா ஒன்னும் அடிபடல, கார் தான் நசுங்கிச்சு, கார் போச்சா. கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபாய் செலவாகும். பரவாயில்ல, கார் செலவு பிரச்சனை இல்லை, ஆனா நமக்கு ஒண்ணும் ஆகக்கூடாது இல்ல. அந்த மாதிரியான பிரச்சனை என்ன அப்படின்னா, வீடு ஒத்துக்கல, வீட்டோட காற்று. ஏன் அப்படின்னு சொன்னா, செங்கல் வந்து எப்பொழுதுமே நான் சொல்லக்கூடியதுதான், செங்கல் வெளியில இருக்கு, வெளியில இருக்கிற வரைக்கும் அது செங்கல். அப்படியே அது உங்களுக்கு கட்டடமாயி சிமெண்ட் மணலோட போட்டு அதை வந்து நம்ம பூசிட்டோம்னா அது உயிர் வந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்குதான் அதுக்குதான் நம்ம என்ன பண்றோம், ஹோமங்கள் பண்றோம். வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடி எல்லா துர்தேவதைகளுடைய நடமாட்டம் இருந்திருக்கும், யார் யாரோ வந்திருப்பாங்க, யார் யாரோ செஞ்சிருப்பாங்க, வேலைகள்லாம் செஞ்சிருப்பாங்க. நல்லதும் நடந்திருக்கலாம், கெட்டதும் கெட்டதும் நடந்திருக்கலாம், நாம் கண்களால் பார்க்கவில்லை. அதனால நான் இந்த வீட்டுக்கு வசிக்க வர வரப்போகிறேன், அதனால இந்த வீடு தெய்வ கடாட்சமாக சுபீட்சமாக இருக்கணும்னு சொல்லிட்டு கிரகப்பிரவேசம்னு சொல்லி ஹோமம் பண்ணுவீங்க வீட்டுல, கரெக்டுங்களா? அந்த ஹோமத்தினால அந்த வீடு புனிதப்படுத்த புனிதப்படுத்தப்படுகிறது என்று அர்த்தம். பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணிட்டு தான் நான் வந்த வீட்டுக்கு. ஆனாலும் ஏதோ ஒரு விஷயம் இந்த வீட்டுல எங்களுக்கு ஒத்துக்காம வியாதிகள் வருது, வியாதி வருது, மனக்குழப்பங்கள் நிறைய வருது. சரி, இந்த வீட்டுல இருக்கவே முடியலையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்க இருக்கின்றவர்களுக்கு அந்த இவ்வளோ காசு செலவு பண்ணி கட்டின அந்த வீட்டை வித்துட்டு போக முடியுமா? அவ்வளோ சீக்கிரம் சாத்தியமா? அது வித்தா வேற வீடு வாங்க முடியாது இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல, அப்படிதானே? இந்த வீட்டை விற்கவும் கூடாது. ஆனா இந்த வீட்டில இருக்கக்கூடிய அந்த வாஸ்து குறைபாடுகள் குறைய வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சின்ன பரிகாரம் சொல்றேன், செய்யுங்க. இது எப்ப செய்யணும், என்ன செய்யணும்னு சொல்லுவேன், அதுக்கேத்த மாதிரி நீங்க செய்யுங்க இத. ஓகேவா? நல்லா கவனிங்க இத. இப்ப பரிகாரத்துக்குள்ள போலாம், ரைட்டுங்களா? கவனமா பாருங்க. பஞ்சலோக காயின், இது பூஜா ஸ்டோர்ஸ்ல கிடைக்கும். பதினோரு பஞ்சலோக காயினை வாங்கிக்கோங்க. இது எப்படி வாங்கணும்னு சொல்லித்தரேன். கட கடன் போய் பஞ்சலோக காயினை கொடுங்க. வெத்தலை, பாக்கு, பழம். அந்த பூஜா ஸ்டோர்ல என்னென்ன கிடைக்கும்? வெத்தலை கிடைக்கும், பாக்கு கிடைக்கும், காயின் கிடைக்கும்.
பஞ்சலோக காயின். அந்த பஞ்சலோக காயினை வாங்கிட்டு வெத்தலை பாக்கு பழம் வாங்கிக்கோங்க. வாழைப்பழம் ஒரு ஒரு சீப் வாழைப்பழம் பெஸ்ட், இல்ல அரை சீப்பு வாழைப்பழம் வாங்கிட்டு நேர உங்க வீட்டுக்கு தான் போகணும், வேற எங்கேயும் போக கூடாது. நேர போயிட்டு ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டுல அந்த காயினை பிளாஸ்டிக் பண்ணி கொடுப்பான், பிச்சுட்டு காயினை கொட்டுங்க. கொட்டிட்டு வெத்தலை பாக்கு பழத்தை அங்க வைங்க, சுவாமி ரூம்ல வைங்க. எப்ப வேணாலும் வாங்கலாம். ஆனா ராகு காலத்தை பார்த்துக்கோங்க, அந்த ராகு காலத்துல வாங்காதீங்க. எப்ப வாங்கிட்டு நேர வீட்டுல போய் வச்சிருங்க. வாஸ்து நாள் அப்படின்னு ஒரு நாள் வரும். பஞ்சாங்கத்தை பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க வாஸ்து நாள் அப்படின்னு காட்டும். அந்த வாஸ்து நாள் வாஸ்து நேரம் வேண்டாம் நமக்கு, அந்த வாஸ்து நாள் போதும். அந்த வாஸ்து நாள்ல காமிக்கிற அந்த வாஸ்து நாள்ல என்ன வரும் அப்படின்னாக்க, நீங்க என்ன அஷ்டமி வரலாம், நமி நவமி வரலாம், பிரதம வரலாம், அமாவாசை என்ன வேணாலும் வரலாம், செவ்வாய்க்கிழமை வரலாம். இந்த மாதிரி கிழமைகளோ திதிகளோ கணக்கு கிடையாது. வாஸ்து நாள் அப்படின்னு போட்டிருந்ததுன்னா அன்னைக்கு காலையில ஆறு டு ஏழு இந்த பஞ்சலோக காயின் வாங்கினீங்கல்ல, பஞ்சலோக நாணயம் வாங்கினீங்க இல்லையா, அந்த பஞ்சலோக நாணயம் பிரிச்சு வச்சிருக்கீங்க. அந்த பஞ்சலோக நாணயத்தை எடுத்து நீங்க வந்து பதினோரு காயின் இருக்கும் இல்லையா, அதுல வாஸ்து போட்டோ இருக்கா உங்க வீட்டுல? வாஸ்து போட்டோ இருந்தால் ஓகே, இல்லைன்னா இதுக்காக ஓடி போய் வாங்கணுங்கிற அவசியம் இல்ல. இருந்தாலும் வாஸ்து பகவான மனசால நினைச்சு நீங்க உங்க பூஜை ரூம்ல ஒரு ஒரு காயினா போடணும். ஓம் நமோ வாஸ்தவே நமக, இந்த இந்த ஸ்லோகத்தை நீங்க பதினோரு முறை அந்த காயினால போடணும். வேற ஒரு கிண்ணத்துல போட்டுட்டு ரெண்டு கிண்ணமா வச்சுக்கோங்க. இந்த கிண்ணத்துல இருந்து அந்த கிண்ணத்தை போட்டுட்டு பூஜைகள்லாம் முடிஞ்ச தூப தீபங்கள் எல்லாம் காட்டி முடிச்சாச்சு, தூப தீபம் எல்லாம் காட்டி முடிச்சாச்சு. அந்த வாஸ்து நாள்ல நீங்க பண்ணக்கூடிய பிரசாதம் சர்க்கரை பொங்கல் மட்டும்தான் பண்ணணும். ஒவ்வொரு வாஸ்து நாளுக்கும் மாசத்துல ரெண்டு வரும், இல்ல மாசத்துல ஒன்று ஒண்ணு வரும், இல்ல ஒரு மாசத்தை கழிச்சு கூட வரும். நீங்க அந்த கேலண்டரை பார்க்க பார்க்க தெரியும். வாஸ்து நாள்ல தான் பூஜை பண்ணணும். இந்த பூஜைய பாக்கி நாள் பண்ணக்கூடாது. நான் வாஸ்து நாள் நீங்க ஆறு டு ஏழு சொல்றீங்க, நான் ஆபீஸ் போயிருவேனே, அது எனக்கு தெரியாது. யாரையாவது விட்டு பண்ண சொல்லுங்க. உங்க வீட்டுல பண்ணித்தான் ஆகணும். அப்பதான் வாஸ்துவுடைய குறைபாடுகள் களையும். இந்த வாஸ்து பூஜை பண்ணா என்னென்னலாம் வரும்? உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வாஸ்து தோஷங்கள், அதாவது பெட்ரூம் இந்த இடத்துல இருக்கணும், அந்த இடத்துல இல்ல, லெட்ரின் இந்த இடத்துல இருக்கணும், இல்ல, கிச்சன் இங்க இருக்கணும், இல்ல, சம்பு இங்கதான் இருக்கணும், தப்பா வச்சுட்டாங்க, எப்படி இந்த வீட்டுக்கு வந்தீங்கன்னு ஒருத்தர் வந்து சொல்லுவாரு. வாஸ்து படிச்சவர் வந்து சொல்லுவாரு. பரவாயில்ல சொல்லிட்டாரா, ரைட். வீட்டை இடிச்சு கட்டுறதுக்கெல்லாம் லேக்ஸ் கணக்குல ஆகும் இன்னைக்கெல்லாம், அதனால இடிச்செல்லாம் கட்ட வேண்டாம். அந்த வாஸ்து நாள்ல இந்த பஞ்சலோக நாணயத்தை பூஜை பண்ண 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 எப்ப பண்ணணும்? ஒரு வருஷம். அந்த ஒரு வருஷத்துல எத்தனை வாஸ்து நாள் இருக்கோ அத்தனை வாஸ்து நாள்லாம் நீங்க பண்ணி முடிச்சிட்டீங்கன்னா அந்த vastu dosham களையப்படும். எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அந்த vastu dosham கலைஞ்சிரும். அந்த vastu dosham உங்களை விட்டு போயிடும். போயிடுச்சா? பண்ணியாச்சா? ஒன் இயர் பண்ணதுக்கு அப்புறமா பா நிம்மதியா இருக்கேன்டாப்ப, எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சுன்னு நினைச்சீங்கன்னா அந்த காயினை ஒரு கப்புல, அதாவது ஒரு மஞ்ச துணியில வச்சு நல்லா முடிச்சு போட்டு ஒரு கப்புல வச்சு பூஜை ரூம்ல வைங்க. எப்பொழுதுமே தூப தீபங்கள் காட்டுற மாதிரி அதுக்கும் சேர்த்து காட்டுங்க. ஆஹ் பூவை போடுங்க. போயிட்டே இருக்கு. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு திரும்ப ஒரு பிரச்சனை வந்ததுன்னா, வாஸ்து பிரச்சனை வந்தால் இடம் வாங்கிட்டீங்க, திருப்பி ஒரு இடம் வாங்கியாச்சு, அந்த இடத்த கட்ட முடியல, நின்றுகிட்டே இருக்கு, அதுக்கு இந்த வாஸ்து பூஜை பண்ணலாம். இந்த காயினை எடுத்து வச்சு திருப்பி பண்ணலாம். அதே மாதிரி இந்த பில்டிங் கட்டுறவங்க பாதியில நிக்குது அப்படிங்கிறவங்க இப்ப குடியிருக்கிற வீட்டுல வாஸ்து பூஜை பண்ணுங்க, அந்த கட்டடம் எழும்ப ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ஆஹ் ஃபர்ஸ்ட் நான் நான் வீட்டுல வீட்டுல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் எழுப்பினோம், இன்னும் வேலை நடக்கல, ரெண்டு வருஷமா அப்படியே கிடக்குங்கிறவங்களும் இந்த வாஸ்து பூஜை பண்ணுங்க. பண்ணி முடிக்கிறதுக்குள்ள அந்த வீடு எழும்பி கிரகப்பிரவேசம் பண்ணிடுவீங்க. அப்படியே அதை தூக்கி காயினை பத்திரமா வைங்க. ரைட்டுங்களா? இவ்வளோ ஈஸியா சால்வ் பண்ண ஒரு விஷயத்த ஏன் நம்ம செய்யக்கூடாது? செஞ்சு பார்க்க கூடாது? செஞ்சு பாருங்க. இதுக்கான பலாபலனை அனுபவிக்க போறது நீங்க தான். நல்லதே நடக்கும். நல்ல எண்ணங்களோட செய்யுங்க, நல்லதே நடக்கும். நல்ல எண்ணங்கள் தான் இனிதே நிறைவேறுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. செய்றீங்களா? ஈஸியா ஒரு வாஸ்து குறைபாடை நீக்கணும்னா இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா ஈஸியா உங்களுக்கு முடிஞ்சிடும். மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தை நான் உங்களை சந்திக்கிறேன். பக்தி ஒளி நேயர்களுக்கிடையே கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.